ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆயுத பூஜை க்ளீனிங் மினி விலாக் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மதியானம் பன்னெண்டு மணிக்கே வந்துட்டு லஞ்சு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சாச்சு. பாப்பா வச்சுட்டு இந்த க்ளீனிங் ஒர்க்லாம் வந்துட்டு பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக மெய்ட் அக்கா வந்துட்டு இருப்பாங்க. அவங்க தான் ஃபுல்லாக வந்துட்டு க்ளீனிங் வந்துட்டு பண்ணி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு வாஷிங் மிஷின்லேருந்து ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டோட முக்கியமான ஆயுதமான என்னோடய ஹஸ்பண்டோட ஒர்க்கிங் டேபிள் வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு ஃப்ரிட்ஜை வந்துட்டு க்ளீன் பண்ணணும். நானும் அந்த அக்காவும் சேர்ந்து தான் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு க்ளீன் பண்ணோம். இப்போ எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு பார்க்குறதுக்கே வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு பொட்டு அழுக்கு இல்லாமல் ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க அக்கா. இதில் பார்த்தாவே வந்துட்டு தெரியும் எங்கள் ஃப்ரிட்ஜ் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. கீழே இருக்க டோர் மட்டும்தான் வந்துட்டு க்ளீன் பண்ணோம். மேலே ஃபுல்லாக க்ராசரி ஐட்டமாக இருந்துச்சு, அது க்ளீனாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அப்படியே விட்டாச்சு. அப்புறமா வந்துட்டு வீடை கூட்டி மாப் போட்டு விட்டுட்டாங்க. கிச்சனும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நாளைக்கு வந்துட்டு நான் ஏர்லி மார்னிங் வந்துட்டு சாமி ஜாமான் மட்டும் கழுவி சாமி கும்பிட்டா போதும். மெய்ட் அக்காவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே thank பண்ணோம். கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் கிட்ட வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வீடே வந்துட்டு பளிச்சுன்னு ஆக்கிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வந்துட்டு நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு மாயிலையும் எதிர்த்த வீட்டில் வந்துட்டு மாமரம் இருக்குது, அதையும் வந்துட்டு பறித்து கொடுத்துட்டாங்க. நாளைக்கு ஆயுத பூஜை விலாகில் வந்துட்டு பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.